கார்ப்பரேட் வர்த்தக அதிகரிப்பால் மீண்டும் ஒரு சுதந்திர போர் வர வாய்ப்புள்ளதாகவும் மத்திய மாநில அரசுகள் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவித்தால் மட்டுமே வணிகர்கள் நலன் காக்கப்படும் என தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் டைமண்ட் ராஜா கோவையில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை கோவை வடக்கு மாவட்டம் சார்பாக ஆலோசனை கூட்டம் டாடாபாத் பகுதியில் உள்ள தனியார் ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. கோவை மாவட்ட தலைவர் கோவை மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இதில் மாநில பொதுச் செயலாளர் ராகவேந்திரமணி, மாநில பொருளாளர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மாஸ்டர் சீமான் அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட மகளிர் அணி தலைவி ரேவதி பீட்டர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். தலைமை விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் டைமண்ட் ராஜா வெள்ளையன் கலந்து கொண்டு மாநில மாவட்ட கிளைச்சங்க நிர்வாகிகளிடையே ஆலோசனைகளை மேற்கொண்டார். அப்போது வரும் மே ஐந்தாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ள நாற்பத்தி இரண்டாவது மாநாட்டில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள வணிகர்கள் திரளாக கலந்து கொண்டு மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து ஆலோசனைகள் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் டைமண்ட் ராஜா, தற்போது வணிகர்கள் மீது சுமத்தியுள்ள வரி சுமையை அரசு திரும்ப பெற்று பழைய நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்றும், சிறு வணிகர்களின் வியாபாரத்தை பாதித்து வரும் கார்ப்பரேட் வர்த்தகத்தால் மீண்டும் ஒரு சுதந்திர போர் வர வாய்ப்புள்ளதாகவும், மத்திய மாநில அரசுகள் உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க முன் வர வேண்டும் என்றும், டாஸ்மாக் மதுக்கடைகளில் விற்பனை நேரத்தை குறைத்து மது வாங்குவோர்களுக்கு ஆதார் அட்டை கட்டாயம் என அறிவிக்க வேண்டும் என்றும், பல இடங்களில் நடைபெறும் சில சந்தைகளால் அரசுக்கு வரி மற்றும் கட்டிடத்திற்கு வாடகை, மின் கட்டணம் போன்றவற்றை முறையாக செலுத்தும் வணிகர்கள் பாதிக்கப்படுவதாகவும் இந்த சந்தைகளை முறைப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாநில இணைச் செயலாளர் செல்வகுமார், மாவட்ட செயலாளர் காமராஜ், மாவட்ட பொருளாளர் சண்முகம், வட்ட துணைத் தலைவர்கள் ஒட்டர் ராஜா, நவநீதகுமார், மாவட்ட துணை செயலாளர் ஈஸ்வரன், இளைஞரணி மாவட்ட தலைவர் தேனி பிரவீன், வடக்கு மாவட்ட car dealer association Manikandan, Ratnapuri வணிகர்கள் சங்க தலைவர் கோபாலகிருஷ்ணன், செயலாளர் தனசேகரன், பொருளாளர் ஜெயசீலன் உட்பட கோவை வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட வணிகர்கள் கலந்து கொண்டனர்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அறுநூத்தி ஐம்பது ரூபா இருந்த ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் மளிகை கடைக்கு ஐ அறுநூத்தம்பது ரூபா இருந்த வரி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி இருந்த வரி இப்போது இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறது, மூன்று மடங்கு. அதை மூன்று ஆண்டுகள் கட்ட வேண்டும் என்று இப்போ இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இந்த சட்டத்தினை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பாக நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இது மூன்று ஆண்டுகள் கட்ட முடியாது. அதே போன்று பழைய பழைய நடைமுறைக்கே இது வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அந்த கோரிக்கையை ஏற்று இந்த அரசாங்கம் மூன்று ஆண்டுகள் கட்ட வேண்டாம், வருடத்திற்கு ஒரு முறை முறை மட்டும் கட்டினால் போதும் என்று சொன்னார்கள். அதுவே எங்களுக்கு அடுத்த மிகப்பெரிய வெற்றி. ஆனால் அந்த ஓராண்டு காலம் கட்ட வேண்டிய தொகையை பழைய நடைமுறைக்கே கொண்டு வர வேண்டும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை இந்த நேரத்திலே கோரிக்கை வைக்கின்றோம். அதே போன்று சாமான சாமானிய வணிகர்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் அங்கே தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வந்து அவர்களை காக்க போராட்ட களத்திலும் நாங்கள் நிற்போம் என்றும் இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறோம். அதே போன்று இந்த ஏகபோக சக்திகள் இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா வால்மார்ட்டை எதிர்த்து நாங்கள் தான் முதல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணோங்க. ஏன்னா இந்த பிளிப்கார்ட் மூலியமா அத்த இந்த வால்மார்ட்டை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்திய போது அவர்கள் நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லி உறுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பிளிப்கார்ட் மூலியமா உள்ள வந்தாங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த டிமார்ட்டு, இந்த டிமார்ட்டை அது மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும் மாநில அரசாங்கமாக இருக்கட்டும், சிறு வணிகர்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, பெரும் முதலாளிகள் வெளிநாட்டு ஏகபோக சக்திகள் உள்ள வரணும். ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து வியாபாரம் பண்றதுக்கு தான் இந்த நாட்டுக்குள்ள வந்தாங்க, வந்து நாட்டை வந்து கைப்பற்றினாங்க. அப்போ இந்த காந்தியடிகள் என்ன சொன்னாங்கன்னா, ஐயா நம்ம வந்து அந்நிய பொருட்களை தீயிட்டு கொளுத்தணும், அந்நிய பொருட்களை வாங்கக்கூடாது, உள்நாட்டு தயாரிப்புகளை தான் நம்ம வாங்கணும், வெளிநாட்டு ஏகபோக சக்திகளுடைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தணும் அப்படின்னு காந்தியடிகள் சொன்னாங்க. ஆனா மீண்டும் ஒரு சுதந்திர போர் நம்ம கையில இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரத்துல உருவாகுதுங்க. நம்ம தலைவர் மறைந்த தலைவர் அப்பப்ப சொல்லுவாங்க, மீண்டும் ஒரு சுதந்திர போர் அப்படின்னுவாங்க. நிச்சயமா அது நடக்கும். அந்த சுதந்திர போராட்டத்தை நிச்சயமாக தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தான் அதையும் வழிநடத்தி இந்த நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுத்தர முடியும் அப்படின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நாங்கெல்லாம் போராளிகள். ஒரு வெள்ளையன் மறைவுக்கு பிறகு நாங்க அத்தனை பேரும் வெள்ளையர் வெள்ளையன் தான். அதனால எங்களை யாரும் எங்களை அழிக்கவும் முடியாது, எங்களை தோற்கடிக்கவும் முடியாது. நாங்க எந்த ஒரு மக்களுக்கோ இல்லை ஒரு பொதுமக்களுக்கோ அதாவது வணிகர்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல நாங்கள் சொல்லுவோம். கேட்கலையா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் போராட்டம் மட்டும்தான். அந்த போராட்டத்தின் வாயிலாக தான் இப்போ கூட அந்த வரிகள் எல்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் கேட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதே போன்று இன்றைக்கு இந்த போதை கலாச்சாரம் ரொம்ப இன்னைக்கு தலைவிரித்து ஆடுதுங்க. இதனால வணிகர்களும் வந்து வாழ்வாதாரத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருதுங்க. இந்த போதை கலாச்சாரம் ஒழி ஒழியணும் அப்படின்னா இந்த அரசாங்கம் ஒண்ணு மட்டும் செய்யணுங்க. ஏன்னா நீ சொல்றாங்க, எத்தனையோ பேர் சொல்றாங்க கல்லை வந்து இறக்கணும். நாங்க அதெல்லாம் சொல்லவே இல்லைங்க. நீங்க கல்லை இறக்குங்க, எல்லாமே போதை தாங்க. நாங்க எது எதுவுமே நாங்க இல்லைன்னு சொல்லலை, வேணான்னு சொல்லலை. இருபத்தி ஓரு வயதுக்கு மேற்பட்ட இல்ல பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அந்த ஆதார் கார்டை கொண்டு வந்து கொடுத்தாதான் எல்லா மது கடையிலும் நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி நேரங்களை குறைங்க, தொழிலாளிகள் நல்லா இருப்பாங்க. இந்த அப்போ இந்த இளைய தலை தலைமுறைகள் காக்கப்படுவார்கள் அப்படின்ட்டு இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மது யாருமே எடுக்கக்கூடாதுதான், இருந்தாலும் அரசாங்கமே அதுதான் நடக்குது அப்படின்னும் போது அதை ஆதார் கார்டு இருந்தால் தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அந்த இளைஞர்களை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலையில் இப்ப நாங்க இருக்கிறோம். அதை நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கோரிக்கையா கொடுக்குறோம். அதை அவங்க தான் செய்யணும். அதே போன்று மீண்டும் ஒரு முறை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொல்றது என்னன்னா, இந்த மே ஐந்து மாநாடுக்கு அனைத்து உறவுகளும் குடும்பத்தோடு வர வேண்டும். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து சாமானிய வணிகர்கள் வந்து நிம்மதியா பெருமூச்சு விட்டு நம்ம வியாபாரம் பண்ணணும். அதுக்கு காரணம் ஐயா வெள்ளையன் அவர்கள் தான். இன்னைக்கு எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருந்தாலும் எத்தனையோ வணிகர் சங்கம் இருந்தாலும் அதற்கெல்லாம் முன்னோடி தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை தான். இன்னைக்கு அறுநூத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கிளைச்சங்கங்கள் வைத்திருக்க ஒரே அமைப்பு எதுனா நம்ம அமைப்பு தான். ஆகையால் அனைத்து உறவுகளும் இந்த மாநாட்டுக்கு கலந்துக்கணும். சமூக ஆர்வலர்கள், அதே போன்று விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவர்கள், அதே போன்று அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வர இருக்கிறாங்க. ஆகையால அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பட செய்ய சிறப்படைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சந்தை வியாபாரிகளை வந்து முறைப்படுத்தணுங்க. முறைப்படுத்தி அவர்களுக்கு அந்த உரிமத்தை இந்த அரசாங்கம் கொடுத்து அவர்கள் சந்தை வியாபாரம் பண்ணட்டும். இந்த முறை இல்லாம அவர்கள் வந்து இந்த சந்தை வியாபாரங்கள் பண்ணும்போது வாரத்துக்கு மூணு வாட்டி அவங்க வந்து முறை இல்லாம பண்ணும்போது இதுல வந்து வரி கட்டி கரண்ட் பில்லு கட்டி கடைக்கு வாடகை கொடுத்து நடத்தக்கூடிய சாமானிய வணிகர்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க. இதை இதை அரசாங்கம் வந்து முறைப்படுத்தணும். இந்த சந்தை கடைகளுக்கு மாதம் ஒரு முறை இல்லை வாரம் ஒரு முறை என்று முறைப்படுத்தி அவர்களுக்கு அந்த உரிமத்தை கொடுக்க வேண்டும் என்று நேரத்தில் தமிழ்நாடு வணிக பேரவை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது இந்த கொக்கோ கோலா, பெப்சி, லேஸு, இந்த குர்குரே இதெல்லாம் அடியோடு ஒழிக்கப்படணும். ஏன்னா இதையெல்லாம் நம்ம வந்து பருகுனா பெண்களுக்கு மலட்டுத்தன்மையும் ஆண்களுக்கு அந்த சோர்வான தன்மையும் இதெல்லாம் கொடுக்கும். இதெல்லாம் கேன்சருக்கு, கேன்சர் நிறைய இந்த கொக்கோ கோலா, பெப்சி, லேஸு, குர்குரேல கேன்சர்லாம் வரும்னு அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. அதனால் யாரும் அதை விற்காதீங்க, அதை வாங்காதீங்க. உள்நாட்டு பானமான இந்த ந- ந- நன்னாரி, ரோஸ் மில்க்கு, இந்த பால் சர்பத்து, பதநீர் இந்த மாதிரி பருகுங்க. வியாபாரிகளும் இதெல்லாம் செய்யணும். எல்லா கடையிலும் போர்டு வைங்க, அந்நிய நாட்டு சக்திகளை நாங்கள் வந்து விற்க மாட்டோம். அதே போன்று இந்த ஜான்சன் அண்ட் ஜான்சன் ப்ராடக்டை நாங்கள் வந்து உபயோகப்படுத்த மாட்டோம். இந்த அம்மாம் சோப்பு, இந்த அம்மாம் சோப்பு பின்னாடியே அதில் போட்டிருப்பாங்க, சின்னதாக போட்டிருப்பாங்க, இது மாடுகள் குளிப்பாட்டும் சோப்பு அப்படின்ட்டு. இந்த அம்மாம் சோப்பு இதெல்லாம் யாரும் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா எங்களது தலைவர் அவர்கள் சிறு வணிகர்கள் காக்கப்படணும், பொதுமக்கள் காக்கப்படணும், உள்நாட்டு வணிகம் காக்கப்படணும், உள்நாட்டு உற்பத்தி காக்க காக்கப்படணும். அப்படி காக்கப்பட்டதான் நமது இந்திய பொருளாதாரம் நல்லா இருக்கும்.